நம்ம அனைவரும் ரொம்ப ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம புஷ்பா இரண்டாம் பாகத்தோட ரிலீஸ் தேதியை அறிவிச்சிட்டாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேற்று நம்ம அல்லு அர்ஜுனோட பிறந்தநாள். ஸோ அதை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா இந்த புஷ்பா படத்தோட ரிலீஸ் தேதியை ஒரு சின்ன கிளிம்ஸ் மூலம் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் டிசம்பர் பதினேழாம் தேதி ரிலீஸ் ஆன இந்த படம் ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க சக்க போர்டு போட்டுச்சு. நம்ம allu arjun கேரியர்லேயே இந்த படம் ஒரு மகத்தான வசூல் சாதனையை பண்ணுச்சு. அது மட்டும் கிடையாது, சிறந்த நடிகருக்கான தேசிய விருதும் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்படி பல விஷயங்கள் இந்த படத்துக்கு எல்லாமே வெற்றிகரமாக இருக்கிறதாலேயே இரண்டாம் பாகத்துக்கான எதிர்பார்ப்பு ஆட்டோமேட்டிக்காக அதிகமாயிடுச்சு. குறிப்பாக கிளைமேக்ஸில் அல்லு அர்ஜுனுக்கும் வில்லான ஃபகத் பாசிலுக்கும் நடந்த அந்த வார் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்த செகண்ட் பார்ட்டில் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கூஸ்பம்ஸான எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்க தான் செய்யுது. ஸோ இப்போ இந்த புஷ்பா டூ படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா புடவை அணிந்து பத்திரகாளி போல வெறித்தனமாக வேட்டையாடுறாரு நம்ம allu arjun. ரொம்பவே கூஸ்பம்ஸாக தான் இருக்குது. ஆனால் இதில் என்ன ஒரு குறை அப்படின்னா, இதே போன வருஷம் அல்லு அர்ஜுனுக்கு புஷ்பா படத்தை பற்றி, அதாவது புஷ்பா டூ படத்தோட டீசர் ரிலீஸ் பண்ணாங்க. அது வேற லெவலில் ஒரு கூஸ்பம்ஸாக இருந்துச்சு. அதை கம்பேர் பண்ணும்போது இது ஒரு சின்ன கிளிம்ஸு தானோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் இருக்குது. மற்றபடி ஓவராலாக நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. புஷ்பா டூ the rule அப்படிங்கிற இந்த படத்துக்காக யாரெல்லாம் இந்த ரெண்டு வருஷமாக ஆர்வத்தோடு எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.